அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி AR KITCHEN TAMIL சமையலில் அரபிக் ஸ்டைலில் பிரியாணி ஆக்க போகிறோம். அதுக்கு தேவையான வந்து அரபிக் மசாலா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, உப்புத்தூள், rose water, saffron colour, food colour இதெல்லாம் வேணும். இப்போ ஒரு கிலோ மட்டனை நல்லா மூணு மணி நேரம் கொதிக்க விடணும். மூணு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி சைடில் அழுக்கு வரும். அந்த அழுக்கெல்லாம் வந்து சைடில் அழுக்கு வரதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம அப்புறம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து மசாலா எடுத்துருவோம். சீரகத்தூள் அரை ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், பெப்பரு கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, லெமன் போட்டு அரை ஸ்பூனு, அரபிக் மசாலா ஒரு ஸ்பூன். நல்லா கொதிக்குது. அதில் வந்து நம்ம வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு. அப்புறம் மசாலா எடுத்து வச்ச மசாலா போட்டுருவோம். அப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இல்லை இது எல்லாத்தையும் போட்டுருவோம். அதையும் போட்டுருவோம். மேகி க்யூப்ஸு ரெண்டு போடணும். பாக்கி இதெல்லாம் நல்லா கொதிக்கணும். மூணு மணி நேரத்துக்கு நம்ம கொதிக்க விடணும். மூணு மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ மூணு மணி நேரம் ஆச்சு. நம்ம சிக்கனை மட்டனை நம்ம வந்து தனியாக எடுத்துருவோம். மட்டன் நல்லா வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். எல்லாத்தையும் மாற்றிட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். ரெடி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சோம்னா தண்ணியை அதுக்கு ஊற்றணும். வர தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணிப்போம். கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவோம், எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சம் ஒன்று சீரகத்தூள், கொஞ்சம் லெமன் தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் ஃபுட் கலரு, கொஞ்சம் ரோஸ் வாட்ரு, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் மட்டன் மேலே ஊற்றுவோம்.
தேய்ச்சி இதை வந்து அப்படியே நம்ம ஓவலில் வச்சுருவோம். இதை நம்ம அப்படியே ஓவலில் வைக்கணும். ஓவலில் வச்சு ரெடி ஆகணும். அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஓவலில் வைக்கணும். மட்டன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரைஸும் நம்ம தம் போட்டிருப்போம், அது ரெடி ஆகட்டும். எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிரியாணிக்கு தேவையான கிரேவி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இலை, பூ எல்லாம் எடுத்துக்கணும். கேப்சிகம், தக்காளி, வெங்காயம், மிளகுத்தூள், அரபிக் மசாலா, மஞ்சள்தூள், பிரியாணி மசாலா, ஜீரகம், எண்ணெய், உப்பு எல்லாம் எடுத்து செய்ய ஆரம்பிப்போம். அடுப்பை பற்ற வச்சு வெங்காயம் போடுவோம். ஆயில் ஊற்றக்கூடாது, ரெண்டாவது அப்புறமா தான் ஆயில் ஊற்றணும். நல்லா வெறும் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் ஆயில் ஊற்றினா வெறும் சட்டியிலே வதக்கணும். ஆகட்டும், ரெடியாக ஒன்றா பார்ப்போம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்கினோடனே ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றி நல்லா வதக்கணும். ஆயில் ஊற்றி நல்லா வதங்கிடுச்சு. கேப்சிகம் போடணும். போட்டு நல்லா வதக்கும். அது வதங்கட்டும். வதங்கிச்சு. அந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு இல்லை எல்லாத்தையும் போட்டுருவோம். அப்புறம் ஜீரகமும் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி போடுவோம். நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். இதுக்கான மசாலா எடுத்துக்குவோம். அரை ஸ்பூனு பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் அரபிக் மசாலா, கால் ஸ்பூனு மிளகுத்தூள். இப்போ மசாலா இடுவோம். இதுக்கு தேவையான உப்பு, கார்லிக் பேஸ்ட்டு, தயிர், இதெல்லாம் மிக்ஸ் ஆகும்.
வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிரேவியை தனியாக செஞ்சு வச்சுக்கணும். ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பிரியாணி செய்கிற வந்து பிரியாணிக்கு வந்து ரைஸு போட போகிறோம். அதுக்கு தேவையான வந்து மூணு கிளாஸ் தண்ணி, அப்புறம் வறுத்த வெங்காயம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு இலை, அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயிலு, நெய், ரோஸ் வாட்ரு. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு, ரெண்டாவது கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு, மூணு கிளாஸ் தண்ணி. ஒன்றரை கிளாஸ் போட்டதுனால மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். அது கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொஞ்சம் ஆயில் ஊற்றுவோம், உப்பு போடுவோம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இலை எல்லாத்தையும் போடுவோம். வறுத்த வெங்காயம் போடுவோம், அரிசி போடுவோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி ரெடியாகணுன்னா நம்ம தம் போட்டுக்குவோம். இப்போ ரைஸ் வந்து நல்லா சிம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஜஃப்ரான் போடுவோம். ஆச்சு. ஃபுட் கலர் போடுவோம், ரோஸ் வாட்டர் ஊற்றுவோம். ரோஸ் வாட்டர் ஊற்றியாச்சு. ஃபுட் கலர் போடுவோம். தம் போட வேண்டியது தான். ரெடி ஆகணும்னா பார்ப்போம். வந்து நம்ம பட்டர் இடணும். பட்டர் இட்டாச்சு, நம்ம தம் போட்டோம். நம்ம சோறு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். சோறு வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து இது மேலே நம்ம மட்டனை வச்சுக்குவோம். மட்டன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்து ரைஸில் வச்சுக்குவோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ மட்டன் வச்சாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனியாக கிரேவி செஞ்சிருந்தோம், அந்த கிரேவியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். இப்போ வந்து mutton biryani ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இது வந்து அரபிக் ஸ்டைல் பிரியாணி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.